இப்ப இலங்கையினுடைய 77வது சுதந்திர தினம் எல்லா இடங்களிலுமே கொண்டாடப்பட்டு வருகின்றது.
என்ன சுதந்திர தினம் வந்து இந்த வருஷம் கொண்டாடணும்னு ஆசைப்படுகிறேன்.
பழசுகளை மறந்து புதியனவாவது இந்த சுதந்திரம் எங்களுக்கு சிறப்பிக்கட்டும் என்று வாழ்த்து சொல்லுகிறேன்.
எல்லாருக்கும் 77வது ஆண்டு சுதந்திர நல்வாழ்த்துக்கள்.
சுதந்திர தின வாழ்த்துக்கள்.
1000க்கும் மேற்பட்ட ஆட்கள் இருக்கணும் இதுல. ஹாய், எல்லாருக்குமே வணக்கம். எல்லோருக்குமே இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். எங்களுடைய இலங்கையில இன்றைய தினம் பாத்தீங்க அப்படின்னா 77வது சோசலிச குடியரசு தினம் கொண்டாடப்படுகின்றது. உத்தியோகபூர்வமாக எல்லா இடங்கள்லயுமே எங்களுடைய தேசிய கொடிகள் பறக்கிறது எல்லாமே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அதே சமயம் இன்றைக்கு நிறைய நிகழ்வுகள் எல்லா இடங்கள்லயுமே நடந்து கொண்டிருக்கும். அதே சமயம் நிறைய இடங்கள்ல போராட்டங்கள் கூட நடக்கும். கிளிநொச்சியில கூட இன்றைய தினம் ஒரு போராட்டம் இருக்குது. அதுக்கும் காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்காக ஒரு போராட்டம் இருக்கு அப்படின்னு சொல்லிக்கணும். அவையில் என்னன்னா, தங்களுக்கு இது சுதந்திரம் அல்ல, எங்களுடைய மக்களையும் எங்களுடைய சொந்தங்களையும் இழந்திருக்கிறோம், இது எங்களுக்கு ஒரு கருப்பு தினமாக நினைக்கிறோம் அப்படின்னு மக்கள் எல்லாருமே சொல்லிக் கொண்டிருக்கணும். அதே சமயம் எங்களுடைய யாழ்ப்பாணத்துல யாழ் மாவட்ட செயலகத்துல இன்றைய தினம் சுதந்திர தினம் கொண்டாடப்படுகிறது. பழமையாக ஒவ்வொரு வருடமுமே இங்க கொண்டாடப்படுகின்றது. எல்லா பாடசாலை மாணவர்களும் வந்து அணி திரண்டு இங்க அவங்களுடைய அணிவகுப்புகளும் சரி, பேண்ட் வாத்தியங்களும் சரி எல்லாமே நடைபெறுறது. அதான் நடந்து கொண்டிருக்கிறது. அதை நாங்க பார்ப்போம். அதை தொடர்ந்து பல இடங்கள்ல இன்றைக்கு சுதந்திர தினம் கொண்டாடப்படுகின்றது. அந்த வகையில யாழ்ப்பாணத்துல பல்வேறுபட்ட இடங்கள்ல கொண்டாடப்படுது. நாங்க அதையும் உங்களுக்கு காட்சிப்படுத்தி தாரோம். திரும்ப திரும்ப எல்லாருக்குமே இனிய குடியரசு தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். வாங்க காணொலிகளுக்குள்ள போயிட்டு அப்படி எப்படி இருக்குது அப்படின்றத நாங்க பார்ப்போம்.
கடற்படை அதிகாரிகள் அவர்களையும் அதே போல எப்படி மாவட்ட செயலக உயர் அதிகாரிகளையும் மற்றும் பிரதம கணக்காளர் மற்றும் மாவட்ட சமிதி பணிப்பாளர் உதவி பிரதேச இந்து மற்றும் இஸ்லாமிய கிறிஸ்தவ மத குருமார்களை பாதங்களை பணிந்து பிரதான நிகழ்வுக்கு செல்லலாம் என்று நினைக்கின்றேன். அந்த வகையிலே நான் நினைக்கின்றேன். அடுத்தாக இடம்பெற இருக்கின்றது மதிப்புக்குரிய அரசாங்க அதிபர் அவர்களது உரை.
භවතු සබ්බ මංගලං රක්ඛන්තු සබ්බ දේවතා සබ්බ බුද්ධානුභාවේන සදා සොත්ති භවන්තු.
පාස පාසං දේශනමෝකනීයම් අනුමාවිල පුෂාම්බරං ජපා කුසුම වාසුරං.
والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى عباد الله الصالحين أما بعد.
77வது சுதந்திர தின நிகழ்வு யாழ் மாவட்ட செயலகத்திலே இடம்பெற்றுக் கொண்டிருக்கிற பொழுது
அத்தனை சர்வமத தலைவர்களுக்கும் நிறைவான நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு.
இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசினுடைய 77வது சுதந்திர தின நிகழ்விலே ஆசியுரை வழங்கி அமர்ந்திருக்கின்ற வணக்கத்திற்குரிய சர்வ மத குருமார்களே, இன்றைய இந்த நிகழ்விலே எங்களுடைய அழைப்பை ஏற்று விருந்தினர்களாக கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற யாழ்ப்பாண மாவட்டத்தினுடைய முப்படைகளுடைய கட்டளை தளபதிகளே, இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசினுடைய 77வது சுதந்திர தின நிகழ்வு இன்றைய தினம் நாட்டினுடைய அதிமேதகு ஜனாதிபதி அவர்களுடைய தலைமைத்துவத்திலே இன்று தேசிய ரீதியாக நடைபெற்று வருகின்றது.
வணக்கம் தங்கச்சி.
ஓ வணக்கம். என்ன அது இதுல இருக்கு?
මට සිංහල දෙමළ கொஞ்சம் கொஞ்சம் தெரியும்.
சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள்.
ஓ ரைட், நன்றி உங்களுக்கு பொறுத்தாட்டம். மற்றது இது என்னென்னா சுதந்திர தினம் வந்து இந்த வருஷம் கொண்டாடணும்னு ஆசைப்படுகிறோம். அதோட வந்து நிற்கிறோம் எல்லாரும். மற்ற சார் இல்லை என்னென்னா இப்போ இனி ஒரு நல்லது நடக்க மாட்டேன்னு நினைக்கிறோம் எல்லாரும்.
காரணம் என்ன? ஏன் இவ்வளவு காலம் அப்படி சந்தோஷமா இல்லையா?
எதை நடக்கிறத கண்டுகொள்வோம், அவ்வளோதான்.
77வது ஆண்டு இலங்கைக்கான சுதந்திர தின வாழ்த்துக்கள். இந்த சுதந்திரம் இப்போ கிடைச்ச சுதந்திரம் 77 வருஷம் நாங்கள் சில சுதந்திரங்களை அனுபவிக்காமல் இருந்திருக்கிறோம். இனியாவது வரப்போகிற காலத்திலேயாவது பழசுகளை மறந்து புதியனவாவது இந்த சுதந்திரம் எங்களுக்கு சிறப்பிக்கட்டும் என்று வாழ்த்துக் கொள்கிறேன்.
இந்த நாளிலே நாங்கள் இலங்கையர்கள் ஒரே ஐக்கியத்துக்குள்ளே நாங்கள் இருக்க வேண்டும் என்றதை இந்த சுதந்திர தினம் காட்டுகிறது. இந்த சுதந்திர தினத்திலே சிங்களம், தமிழ், முஸ்லீம், பரங்கியர்கள் எல்லாரும் நாங்கள் இலங்கையிலே சமாதானமாக இருக்கணும் என்றதை நாங்கள் இந்த நாட்டிலே சந்தோஷமா இருக்கிறதுக்கு ஒரே வழி ஐக்கியமாக இருக்கிறது.
இந்த கார்லாம் எவ்வளவு காலம் பழமையான கார்?
இந்த கார் 1976ஆம் ஆண்டு வந்த கார்.
76ஆம் ஆண்டு வந்த கார். என்ன பேர் இந்த காருக்கு? ஒரு பேர் இருக்கும் இல்ல?
இந்த கார் மொரிஸ் ஆக்ஸ்ஃபோர்ட்.
அப்ப எவ்வளவு இது மதிப்பா இருந்திருக்கு?
அந்த நாட்களில் 4000 ரூபாய், 3000 ரூபாய்.
உங்களோட தானே இந்த கார்? ஓகே. இப்ப இந்த பழமையான கார்கள் வேற இங்க இருக்கக்கூடிய ஆட்கள் வாகனங்களோட அப்படி ஒரு எல்லாரும் சேர்ந்து ஒரு ஊர்வலமாக போறோம்.
இப்ப இலங்கையினுடைய 77வது சுதந்திர தினம் எல்லா இடங்கள்லையுமே கொண்டாடப்பட்டு வருகின்றது. அதுலேயும் குறிப்பாக முதலாவதாக யாழ் மாவட்டத்துல நடந்திருந்தது எல்லாருமே பார்த்திருப்பீங்க. அந்த காணொலி தொடர்ந்து யாழ்ப்பாணத்துல பல்வேறு இடங்கள் நடக்கிறதுல இப்ப குறிப்பாக பண்ணையடியில ஒரு ஊர்வலம் மாதிரி ஒன்று நடக்க போது பொதுமக்களும் சேர்ந்து வாகன சாரதிகள் எல்லாருமே சேர்ந்து, அதே சமயம் நிறைய ஆட்டோக்கள் எல்லாமே இதுல இருக்குது பாருங்க. ஆட்டோ இருக்குது, பொதுமக்கள் எல்லாருமே ஒன்றிணைந்திருக்கணும். ஆட்டோ எல்லாத்துலயுமே தேசிய கொடி அப்படின்றது கட்டப்பட்டிருக்குது. அதுலயும் பழைய காலத்து பாரம்பரியமான கார் எல்லாமே இங்க கொண்டு வரப்பட்டிருக்குது. நிறைய மத தலைவர்கள் வந்திருக்கணும், பொதுமக்கள் வந்திருக்கணும், சின்னாக்கள் வந்திருக்கணும், எல்லாருமே வந்திருக்கணும். போலீஸ் பாதுகாப்போடு தான் இது நடக்க போகுது. அந்த நிகழ்ச்சியையும் உங்களுக்கு காட்டும் அப்படின்னு வந்திருக்கிறேன். இந்த நிகழ்ச்சி என்ன மாதிரி அமையுது அப்படின்றத இந்த காணொலியில நாங்க பார்ப்போம்.
இலங்கை திருநாட்டினுடைய 77வது சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை யாழ் மண்ணிலே கோட்டையிலே நாங்கள் இன்றைய நாளிலும் யுத்ஸாக, இளைஞர்களாக, பெற்றோர்களாக, மாணவர்களாக, மதகுருமார்களாக நாங்கள் இணைந்து மக்களோடு மக்களாக இந்த நிகழ்வை நாங்கள் நடைபேரணியை நாங்கள் செய்வதாக இருக்கின்றோம். ஆகவே நாங்கள் இந்த கோட்டையிலிருந்து புறப்பட்டு யாழ் நூலகத்துக்கு முன்பதாக அந்த நடை சமாதான நடை பவனியை நாங்கள் இந்த இடத்தில் முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறோம். அந்த வகையிலே இதை பார்த்து கொண்டிருக்கிற உங்களுக்கும் எங்களுடைய சுதந்திர தின 77வது நல்வாழ்த்துக்களை நாங்கள் மதகுருமாறாக நாங்கள் உங்களுக்கு சொல்லிக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.
விநாயகர் பெருமானுடைய வற்றாத கருணையினாலே இங்கே எடுக்கப்படுகின்ற ஒவ்வொரு காரியமும் விக்கினமின்றி நிறைவேறவும் நாங்கள் அந்த காயத்ரி தேவியினுடைய திருவருளினாலே இங்கே முன்னெடுக்கப்படுகின்ற விடயங்கள் அத்தனையும் 100க்கு 100% வெற்றியடையவும்.
எல்லாருக்கும் 77வது ஆண்டு சுதந்திர நல்வாழ்த்துக்கள்.
சுதந்திர தின வாழ்த்துக்கள். சுதந்திர தின வாழ்த்துக்கள். வாழ்த்துக்கள்.
சுதந்திரத்தை நாங்கள் ஒற்றுமையோடு எல்லா மக்களும் இனம் மத பேதமின்றி நாங்கள் ஒற்றுமையாக வாழ்வதுதான் இந்த இலங்கையிலே வாழக்கூடிய மக்கள் நல்ல முறையிலே வாழ வேண்டும்.
பண்ணை சுற்றுவட்டத்துல ஆரம்பிக்கப்பட்ட இந்த நடைபவனி பாத்தீங்க அப்படின்னா இப்ப யாழ்ப்பாணம் நூலகத்துக்கு முன்னுக்கு வந்தடைந்திருக்குது. நல்லபடியாக நிறைய பொதுமக்களோட சேர்ந்து இந்த நடைபவனி நடந்து கொண்டிருக்குது. அதுக்கும் எங்களுடைய 77வது குடியரசு தினத்துல எத்தனையோ மக்கள் எல்லாருமே சேர்ந்து இந்த குடியரசு தினத்தை நல்லபடியாக சிறப்பிச்சு கொண்டிருக்கணும். பார்க்கவும் அவ்வளவு அழகா இருக்குது. பாருங்க நீங்கள் எத்தனை மக்கள் இங்க எல்லாமே சேர்ந்து அதுலயும் அந்த நிறைய வசனங்கள் எல்லாமே போட்டிருந்தவியல். நாம் என்றது இனி இல்லை, நாம் என்றதுதான் எல்லாமே அப்படின்றாரு. இதெல்லாமே போட்டிருக்கணும். உண்மையாகவே சந்தோஷம். ஏனென்றா அவங்களுடைய நோக்கம் என்னென்றா எல்லா மக்களுமே ஒற்றுமையாக ஒன்றாக இருக்க வேண்டும் அப்படின்றதான் இந்த சுதந்திர தினத்துல எல்லாருமே வேண்டிக் கொள்கின்றவர்கள். நாங்களும் அப்படிதான் நினைக்கிறோம். எல்லா மதங்களும் எல்லா இனங்கள் எல்லாருமே ஒரே மக்கள் அப்படின்றதுல இருக்கணும். எல்லாருக்குமே இனிய சுதந்திர தின வாழ்த்துக்கள். இப்ப தொடர்ந்து பார்ப்போம் என்னென்ன நிகழ்ச்சிகள் இங்க நடக்குது அப்படின்னா. மேளதாளங்களோட நாதஸ்வரங்களோட போலீஸ் பாதுகாப்போட எல்லாருமே நடைபவனியோட மத தலைவர்கள் எல்லாருமே சேர்ந்துதான் இந்த குடியரசு தினத்தை கொண்டாடிட்டு இருக்கணும். நாங்களும் சேர்ந்து கொண்டாடிட்டு இருக்கிறோம். பாப்போம். 1000க்கும் மேற்பட்ட ஆட்கள் இருக்கணும் இதுல. இவ்வளவு பேர் நாங்க நினைக்கவே இல்லை இவ்வளவு பேர் வரணும் அப்படின்ட்டு.
77வது எங்களுடைய இலங்கை தேசத்தினுடைய, இலங்கை திருநாட்டினுடைய 77வது சுதந்திர தின விழாவை முன்னிட்டு எங்களுடைய இனம், மதம், மொழி, சமயம் எல்லாவற்றையும் கடந்து நாங்கள் எல்லாரும் ஒற்றுமையாக வாழ வேண்டும். ஒற்றுமையாக இலங்கை நாட்டிலே நாங்கள் எல்லோரும் வாழ்வதற்கு இந்த சுதந்திர தின நல்ல நாளுக்கான வாழ்த்துக்களையும் நாங்கள் மதுகுருமாராக எல்லோரும் நாங்கள் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
අපි සියලු දෙනාටම රත්නත්‍රය ආශිර්වාදය ප්‍රාර්ථනා කරමින් සිංහල, හින්දු, කතෝලික, ඉස්ලාම් සියලුම ජනවර්ගයාට සන්තෝෂයෙන්, සතුටින්, සෞභාග්‍ය ලෙස ජීවත් වෙන හැම දෙනාටම ආශිර්වාදය වෙන්න කියලා අපි හැම දෙනාටම සෙත් ප්‍රාර්ථනා කරනවා.
இன்றைய தினம் எங்களுடைய நாட்டின், அதாவது இலங்கை திருநாட்டினுடைய 77வது சுதந்திர தினம் சிறப்பான முறையில நடைபெற்றுக் கொண்டிருக்குது எல்லா இடங்கள்லையுமே. அதுலேயும் குறிப்பாக எங்களுடைய யாழ்ப்பாணத்துல உண்மையாகவே மிக சிறப்பான முறையில நடந்து கொண்டிருக்குது சுதந்திர தினம். நான் எதிர்பார்க்கல இவ்வளவு மக்கள் இங்க ஒன்று கூடி இந்த ஒரு நிகழ்ச்சி செய்வினம் அப்படின்றத உண்மையா ஒருத்தருமே எதிர்பார்க்காத அளவுக்கு அவ்வளோ மக்கள் வந்திருந்தவையோ எல்லாருமே சிறப்பான ஒரு ஒத்துழைப்பு தந்தவையோ. அதை ஒரு போலீசார் கூட சிறப்பான ஒரு பாதுகாப்பு தந்திருந்தவைகள் எல்லா மக்களுக்குமே. உண்மையாகவே இந்த சுதந்திர தினத்துல இருந்தாலுமே எல்லாருமே எல்லா மக்களுமே ஒற்றுமையாக இந்த நாட்டுல சந்தோஷமாக இருக்கணும். ஒற்றுமையை தான் எல்லாருடைய பலமாகவும் இருக்கும். அப்ப கட்டாயம் எல்லாருமே ஒற்றுமையாக சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிக்கொண்டு எல்லோருக்குமே இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஓகே, நன்றி. இந்த காணொலி எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க.